எல்லாருக்கும் வணக்கம். நான் actorsoori பேசுறேன். karudan movie Amazon பிரைம்ல இப்ப ரிலீஸ் ஆயிருக்குது. karudan திரைப்படத்தை திரையரங்குல அந்த படத்தை
வெண்ணிலா கபடி குழு மூலம் காமெடி நடிகராக வலம் வந்த பரோட்டா soori தற்போது கதாநாயகனாக அறிமுகப்படுத்திய இயக்குனர் வெற்றிமாறன் மூலம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளார். தற்போது நடித்த karudan படம் சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது. அது மட்டும் இல்லாமல் 20 கோடி முதலீட்டில் வெளியான இத்திரைப்படம் 43.5 கோடி ஜூலை 3 வரை கலெக்ட் செய்துள்ளது. அதன் மூலமாக லாபம் 23.5 கோடி அளவு லாபம் பெற்றுள்ள karudan திரைப்படம் தற்போது அமேசான் பிரைமில் வெளியாக உள்ளதாக இன்ஸ்டாகிராமில் தனது பதிவீட்டில் சொல்லியுள்ளார் நடிகர் soori அவர்கள். அவரது காணொலியை தற்போது காணலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் actorsoori பேசுறேன். karudan movie Amazon பிரைம்ல இப்ப ரிலீஸ் ஆயிருக்குது. karudan திரைப்படத்தை திரையரங்குல அந்த படத்துக்கு நீங்க கொடுத்த அன்பும் வரவேற்பும் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, நம்பிக்கையும் கொடுத்துச்சு. எப்பவுமே ஒரு நல்ல படத்தை மக்கள் நிச்சயமா ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்க மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. karudan திரைப்படத்தை இப்படி ஒரு மாபெரும் வெற்றி படமாக்குனவங்க எல்லாருக்கும் என்னோட சார்பாகவும் எங்க டீம் சார்பாகவும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தேட்டர்ல பார்க்க மிஸ் பண்ணவங்க எல்லாருமே உடனே அமேசான் பிரைம்ல பாருங்க. பிரைம்லையும் இதை ஒரு வெற்றி படமா நீங்க ஆக்குவீங்க அப்படின்னு நம்புறோம். Thank you.